அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி ஜனவரி 2ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் செய்தியாக பாருங்கள். கொல்கத்தா குவஹாட்டி இடையே முதல் வந்தே பாரத் படுக்கை வசதி ரயில். நாட்டில் முதல் முறையாக வந்தே பாரத் படுக்கை வசதி ரயில் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா, அசாம் மாநிலம் குவஹாட்டி இடையே வந்து இயக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது முதல் படுக்கை வந்தே பாரத் ரயில் சேவை எந்த இரு நகரங்களுக்கு இடையே அப்படின்னா கொல்கத்தாவுக்கும் குவஹாட்டிக்கு இடையே தான் வந்து செயல்படுத்த போகிறாங்க. மொத்தமாக 966 கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ரயில் பயணம் வந்து இருக்க போதா சொல்லியிருக்காங்க. இந்த ரயில் கட்டணத்தை வந்து கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லாதது. அடுத்த இதில் மொத்தம் 16 பெட்டிகளில் 823 பயணிகள் செல்ல முடியும். அதிகபட்சமாக 180 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். எனினும் 120லேருந்து 130 கிலோமீட்டர் வேகத்தில் தான் வந்து இயக்க திட்டமிட்டிருக்காங்க. ரயில்வே வரலாற்றில் இது வந்து ஒரு முக்கிய மைல்கல்னு சொல்லியிருக்காங்க. நிகழாண்டு இறுதிக்குள் படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்கள் 12 எண்ணிக்கையில் வந்து தயாராகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது படுக்கை வசதி கொண்ட முதல் வந்தே பாரத் ரயில் வந்து கொல்கத்தா குவஹாட்டி இடையே மொத்தம் 966 கிலோமீட்டரு, 16 பெட்டி, 823 பயணிகள், 180 கிலோமீட்டர் ஸ்பீடில் இயக்கலாம். ஆனால் 120லேருந்து 130 தான் இவங்க இயக்க போகிறாங்க. இந்த ஆண்டுக்குள்ளே வந்து 12 படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத்தை வந்து நாங்கள் உருவாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மன் விருது குடியரசு துணைத் தலைவர் வந்து வழங்க இருக்கார். தி நியூஸ் இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமம் சார்பில் ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மான் விருது வந்து வழங்கும் விழா வெள்ளிக்கிழமை வந்து நடக்க போகுது. இலக்கியத்துறையில் சிறந்து விளங்கி வரும் படைப்பாளர்களுக்கு இந்த விருது வந்து வழங்க இருக்காங்க. சுதந்திர போராட்ட வீரரும் பத்திரிகை துறை முன்னோடியுமான மறைந்த ராம்நாத் கோயங்காவின் நினைவாக சிறந்த இலக்கிய படைப்பாளர்களுக்கான விருதுகள் 2023ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகின்றன. முதலாம் ஆண்டு ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வரத்தில் அதற்கான விழா நடைபெற்றது. அதை தொடர்ந்து 2024 தில்லியில் வந்து நடைபெற்றது. இந்த நிலையில் மூன்றாம் ஆண்டு ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மன் விருது வழங்கும் விழா வந்து சென்னை தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் வந்து நடக்க போகுது. ஸோ இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது தி நியூஸ் இந்தியன் எக்ஸ்பிரஸ் சார்பில் தான் இந்த ராம்நாத் கோயங்கா விருது வழங்குறாங்க. 2023லேருந்து வழங்கப்பட்டு வருது. இந்த விருது எதுக்கு கொடுக்குறாங்கன்னா இலக்கியத்துறையில் வந்து சிறந்த விளங்குற நபர்கள் தான் கொடுக்க போகிறாங்க. அதுக்கடுத்தது ஃபஸ்ட்டு எங்கே நடந்துச்சுன்னா ஒடிஷா புவனேஸ்வரில் நடந்துச்சு, அடுத்து டெல்லியில் நடந்துச்சு, இப்போ வந்து சென்னையில் வந்து நடக்க போகுது மூணாவது ஆண்டு விழா. அடுத்ததாக தமிழகத்தில் புலிகள் கணக்கெடுப்பு ஜனவரி 5 முதல் தொடக்கம். என்னென்னா 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாடு முழுவதும் நடத்தப்படும் புலிகள் கணக்கெடுப்பு பணி தமிழகத்தில் ஜனவரி 5 முதல் பிப்ரவரி இறுதி வரை வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ புலிகள் கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுதுன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதே மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதே கால்நடை கணக்கெடுப்பு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. சரிங்களா?
அடுத்ததாக இது தொடர்பாக புலிகள் பாதுகாப்பில் முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. களக்காடு முண்டந்துறை, ஆனைமலை, முதுமலை, சத்தியமங்கலம், மேகமலை ஆகிய 5 வன சரணாலயங்கள் புலிகள் வாழ்விடத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அப்போ இந்த 5 லொக்கேஷன் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது கடந்த 2018 எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் தமிழகத்தில் 264 இருந்த புலிகளின் எண்ணிக்கை 2026 306 அதிகரித்தது. இது புலிகள் பாதுகாப்பிலும் அவற்றின் வாழ்விட மேலாண்மையிலும் தமிழக அரசு மேற்கொண்டு வர்ற தொடர் பணியை வந்து எடுத்துக்காட்டதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் 2026ஆம் ஆண்டு புலிகள் கணக்கெடுப்பு பணியின் முதல் கட்டம் ஜனவரி 5ஆம் தேதியில் தொடங்கி ஒவ்வொரு இடத்திலும் 7 நாட்கள் என பிப்ரவரி இறுதி வரை நடைபெறும். இதன் இறுதி அறிக்கை 2027 வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் என்ற சர்வதேச அமைப்பு வெளியிட்ட 2024ஆம் ஆண்டுக்கான ஊழல் புலனாய்வு குறியீட்டின்படி மொத்தம் 180 நாடுகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்தியா 96வது இடத்தில் உள்ளது. முழுமையான தூய்மைக்கு, அதாவது அந்த நாட்டில் ஊழலே இல்லை அப்படின்னா அந்த நாட்டில் 100 புள்ளிகள் என்ற கணக்கின் அடிப்படையில் இந்தியாவுக்கு 38 புள்ளிகள் மட்டுமே கிடைத்திருக்கின்றன. இது கவலைக்குரியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஊழல் குறியீடு 2024ஆம் ஆண்டுக்கான ஊழல் குறியீட்டில் 180 நாடுகளில் இந்தியா 96வது இடம், 36 புள்ளிகள் வந்து பெற்றிருக்கு. அடுத்ததாக வங்கதேசத்தில் வந்து பெரிய பிரச்சனை வந்து உருவாகிட்டு வருது. ஸோ அதில் வங்கதேசம் எப்படி உருவானது அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. 1971 வங்கதேசம் உருவான போது அங்கே இந்துக்களின் எண்ணிக்கை 22% என்றால் இப்பொழுது அது வெறும் 7% குறைந்துவிட்டது. பாகிஸ்தான்லேருந்து வங்கதேசம் அப்படின்னு ஒரு தனி நாடு உருவாகிறதுக்கு காரணமே வந்து இந்தியா தான். ஸோ அப்போ அந்த நாடு உருவானப்போ 22% இருந்த இந்துக்களுடைய எண்ணிக்கை இப்போ 7% குறைஞ்சிருக்கு. வங்கதேசத்தை மதச்சார்பற்ற தேசமாக, முஸ்லீம்களும் இந்துக்களும் சகோதரர்களாக இணைந்து வாழும் வங்க மொழி பேசும் தேசமாக உருவாக்க நினைத்த பங்கபந்து, அதாவது ஷேக் முஜிபுர் ரஹ்மானே கொல்லப்பட்டதால் அந்த கனவு வந்து பகல் கனவானது. அப்போது வங்கப்பந்து அப்படின்னு யாரை சொல்கிறேன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அதே போல் இரு நாடுகளுக்கும் இடையேயான எல்லையின் நீளம் 4097 கிலோமீட்டர். சர்வதேச அளவில் மிக நீளமான இரு நாடுகளுக்கு இடையேயான எல்லை இதுதான். அகதிகள் வருகையும் தீவிரவாத குழுக்களின் ஊடுருவலும் மிகப்பெரிய பிரச்சனைகளாக நமக்கு உருவெடுத்து கொண்டிருக்கின்றன. அப்போது இந்தியா வந்து அதிகப்படியான எல்லையை பகிர்ந்துக்கிற நாடுன்னு பார்த்தீங்கன்னா வங்கதேசம் தான், 4097 கிலோமீட்டர். அதே குறைந்த எல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், கிட்டத்தட்ட 106 கிலோமீட்டர் தான் பகிர்ந்திருப்பாங்க. அடுத்தது திருக்குறள். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையவனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விட கொடியவனாக கருதி அஞ்சப்படும். அதிகாரம் வந்து தீவினை அச்சம். அடுத்ததா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா தவறாக பயன்படுத்த அனுமதி இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் வந்து குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காங்க.
இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எப்போ கையெழுத்தாயிடுச்சுன்னா 1960 செப்டம்பர் 19ஆம் தேதி கையெழுத்தாயிருக்கு. இந்தியாவோட சார்பில் ஜவஹர்லால் நேரு, பாகிஸ்தான் சார்பில் அதிபர் முகமது அயூப் கான் ஆகிய இரண்டு நபர்களுக்கிடையே தான் வந்து இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இதுக்காக உலக வங்கி வந்து ஒரு சாட்சியாக இருந்துச்சு, சரிங்களா? இப்போ சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் உலக வங்கி வந்து ஒரு சாட்சியாக செயல்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகளின் நீரை இரு நாடுகளுக்கும் இடையே பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் தான் வந்து இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் பாருங்கள், கடந்த 1960ஆம் ஆண்டு உலக வங்கி மத்தியஸ்தத்தால் இந்தியா பாகிஸ்தான் இடையே சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையொப்பமானது. சிந்து நதிநீர் படுகையின் கிழக்கில் உள்ள ராவி, பியாஸ், சட்லஜ் நதிகளின் நீரை இந்தியாவும் மேற்கில் உள்ள சிந்து, ஜீலம், செனாப் நதிகளின் நீரை பாகிஸ்தானும் பகிர்ந்து கொள்ள இந்த ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இடையில வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நிறைய பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு. ஸோ அதன் மூலிமா வந்து இந்த நதிநீரை வந்து நீங்கள் எதை தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பாகிஸ்தான் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் காஷ்மீரில் பாயும் செனாப் நதியில் 260 மெகாவாட் துல்ஹஸ்தி இரண்டாம் கட்ட நீர்மின் உற்பத்தி திட்டத்துக்கு அண்மையில் இந்தியா வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அப்போது இந்தியா அண்மையில் வந்து பாகிஸ்தானில் ஜம்மு காஷ்மீரில் பாயிற எந்த நதியில் 260 மெகாவாட் வந்து நீர்மின் உற்பத்தி திட்டத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஷினாப் நதியில் வந்து துல்ஹஸ்தி அப்படின்ற இரண்டாம் கட்ட நீர்மின் உற்பத்திக்கு தான் வந்து இந்தியா ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்தியா வங்கதேச கங்கை நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் நீர் அளவீடு தொடக்கம். கடந்த 1996ஆம் ஆண்டு இந்தியா வங்கதேசம் இடையே கங்கை நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து 1960 செப்டம்பர் 19. அதே இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கு இடையே கங்கை நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1996ஆம் ஆண்டு. மேற்கு வங்கத்தில் பாயும் கங்கை நதியில் கட்டப்பட்டுள்ள பராக்கா குறுக்கணையை சுற்றியுள்ள நீரை வறண்ட காலங்களில் பகிர்ந்து கொள்ளும் நோக்கில் 30 ஆண்டு காலத்துக்கான இந்த ஒப்பந்தம் வந்து கையொப்பமானது. அப்போது இந்த ஒப்பந்தம் வந்து காலாவதியாக போகுது, அதை திரும்ப வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் நீர் பங்கீடு தொடர்பாக வங்கதேசத்தில் ஹட்டிங் பாலம் கட்டப்பட்டுள்ள பத்மா நதியிலும், அதாவது கங்கை நதியுடைய பிரதான கிளை நதி தான் அந்த பத்மா நதி, அதே போல் பராக்கா குறுக்கணை பகுதியில் கூட்டாக நீர் அளவீடு பணிகளை இந்தியாவும் வந்து வங்கதேசமும் வந்து தொடங்கியிருக்காங்க. அப்போ இந்தியாவும் இந்த வங்கதேசமும் இந்த பராக்கா குறுக்கணையை வந்து தொடங்கியிருக்காங்க. இதற்காக இந்திய மத்திய நீர் ஆணைய இயக்குனர் சௌரப் குமார், அந்த ஆணையத்தின் உதவி இயக்குனர் சன்னி அரோரா ஆகியோர் வந்து வங்கதேசம் வந்து சென்றிருக்காங்க. ஸோ இந்த இந்தியா வங்கதேசத்துக்கு இடையான கங்கை நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை தான் வந்து மேற்கொள்கிறதுக்காக இந்தியாவில் வந்து 4 பேர் கொண்ட குழு வந்து வங்கதேசம் போயிருக்காங்க. இதில் முக்கியமாக அந்த அணையை பார்த்துக்கோங்க, சரிங்களா? என்னென்னா ஹார்டிங் பாலம் வந்து பார்த்திங்கன்னா வங்கதேசத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கு, பத்மா நதியில் குறுக்க கட்டிருக்காங்க. அதே போல் பராக்கா அணை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவும் வங்கதேசமும் சேர்ந்து தான் வந்து தொடங்கியிருக்காங்க.
அடுத்தா செயற்கை நுண்ணறிவு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் செயற்கை நுண்ணறிவு துறையின் வளர்ச்சி நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகிக்க இருக்கிறது. உள்நாட்டு உற்பத்தி, வேலைவாய்ப்பு உற்பத்தி திறன் ஆகியவற்றில் அடுத்தடுத்து வரும் ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு என்பது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக வந்து இந்தியா இருக்கணும் அப்படின்னு முன்னோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இதில் செயற்கை நுண்ணறிவு உற்பத்தி வந்து இந்தியாவுக்கு பெரிய ஒரு நன்மையை வந்து கொடுக்கும் அப்படின்ற விதத்தில் பேசியிருக்காங்க. அடுத்த மணிப்பூரில் வந்து விவகாரம். அமித்ஷா தலைமையில் இன்று முக்கிய ஆலோசனை கூட்டம். என்னென்னா, மணிப்பூரில் மைத்தேயி குகி சமூகத்தினர் இடையே மோதல் காரணமாக 2 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே வன்முறை நிலவியது. இந்த வன்முறை காரணமாக மாநில முதல்வர் பதவியை பிரேன் சிங் தமான் வந்து ராஜினாமா செய்தார். அங்கு தற்போது குடியரசுத் தலைவர் ஆட்சி தான் வந்து அமல் இருக்குது. அங்கே வந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா தலைமையில் வந்து கூட்டம் வந்து நடக்குது. இந்த கூட்டத்தில் மணிப்பூர் ஆளுநர் அஜய்குமார் பல்லா வந்து கலந்துக்கிறாரு. இதில் நிகழாண்டு பிப்ரவரி 13ஆம் தேதி வரை அந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து அணுமின் உற்பத்தி நிலையங்களின் பட்டியலை பரிமாறிக்கொண்ட இந்தியா பாகிஸ்தான். என்னென்னா 30 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து தொடரும் நடைமுறை தான். என்னென்னா ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது புத்தாண்டு தினத்தையொட்டி ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவும் பாகிஸ்தானும் அந்த இரு நாடுகளுக்கு இடையான அணுமின் உற்பத்தி நிலையத்தை வந்து பரிமாறிக்கொள்வாங்க. எங்ககிட்ட என்னங்க எந்தெந்த இடத்த எவ்வளோ இருக்குது, உங்ககிட்ட எங்கெங்கே எவ்வளோ இருக்குது அப்படின்னு பரிமாறிக்குவாங்க. அதான் சொல்லியிருக்காங்க. என்னென்னா இந்த நடைமுறை தொடர்ந்து 35வது ஆண்டாக தடையின்றி நடைபெறுகிறது. இதற்காக இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த 1988 டிசம்பர் 31ஆம் தேதி கையொப்பமான இருதரப்பு ஒப்பந்தம் 1991 ஜனவரியிலிருந்து நடைமுறைக்கு வந்தது. அப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் இடையே இந்த அணுமின் உற்பத்தி திட்டத்தை வந்து அந்த பட்டியலை பரிமாறிக்கிற ஒப்பந்தம் எப்போ நடந்துச்சுன்னா 1988 டிசம்பர் 31. எப்போருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருதுன்னா 1991 ஜனவரியிலிருந்து. ஒவ்வொரு புத்தாண்டு தினத்திலும் இரு நாடுகளும் தங்களின் கட்டுப்பாட்டில் உள்ள அணுமின் உற்பத்தி நிலையங்களுடைய விவரத்தை வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து தெரிவிப்பது கட்டாயம். இதையடுத்து முதல் முறையாக 1992ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி இந்த பட்டியல் வந்து பரிமாற்றப்பட்டது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதே போல் இரு நாடுகளும் வந்து கைதிகளுடைய பட்டியலை வந்து பரிமாறிப்பாங்க. உங்கள் நாட்டோட கைதி வந்து எங்ககிட்ட எவ்வளோ பேர் இருக்காங்க, அதே போல் எங்கள் நாட்டு கைதி வந்து உங்கள் நாட்டு சிறையில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு அந்த பட்டியலை வந்து பரிமாறிப்பாங்க. அடுத்ததாக சுதர்சன சக்கரம் உருவாக்கத்தில் டிஆர்டிஓ வந்து முக்கிய பங்காற்றும். அப்போது சுதர்சன சக்கரத்தில் வந்து டிஆர்டிஓ தான் முக்கிய பங்காற்றா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. நாட்டின் புதிய உள்நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்பான சுதர்சன சக்கர உருவாக்கத்தில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு வந்து முக்கிய முக்கிய பங்காற்றிருக்கதா சொல்லியிருக்காரு. நாட்டின் வான் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் சுதர்சன சக்கர திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆண்டு சுதந்திர தின உரையின் போது வந்து அறிவிச்சிருக்காரு. இது இஸ்ரேலின் அயன் டோம் போன்ற ஒரு பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பாகும். இதில் செயற்கைக்கோள் கண்காணிப்பு, ஏவுகணை இடைமறிப்பு மற்றும் லேசர் அடிப்படையிலான ஆயுதங்கள் வந்து ஒருங்கிணைக்கப்படும். இந்த நிலையில் டிஆர்டிஓ அமைப்பின் 68வது நிறுவன தினத்தை முன்னிட்டு தில்லியில் உள்ள அதன் தலைமையகத்தில் வந்து அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து பேசியிருக்காரு. இந்த டிஆர்டிஓ அமைப்பு வந்து 1958 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஜனவரி 1. சரிங்களா? அடுத்ததை சுதர்சன சக்கர திட்டத்தின் கீழ் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு நாட்டின் இராணுவ தளங்கள் உட்பட முக்கிய இடங்களில் முழுமையான வான் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அந்த அமைப்பு உருவாக்குவதில் டிஆர்டிஓ வந்து முக்கிய பங்காற்றும். அப்போது சுதர்சன சக்கர திட்டத்தை வந்து முக்கியமாக உருவாக்கி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாட்டுடைய இராணுவ தளவாட உற்பத்தியில் வந்து முக்கிய இடத்துல வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாதுகாப்பு துறையில் தன்னிறைவு அடைவதற்கான ஸ்டார்ட் அப் மற்றும் எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்களுடன் அதிக அளவில் இணைந்து பணியாற்ற வேண்டும் பாதுகாப்புத்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டிஆர்டிஓ தலைவர் சமீர் வி காமத். சரிங்களா? டிஆர்டிஓட தற்போது தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமீர் வி காமத். அப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த சுதர்சன சக்கரம் அப்படின்னா இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு தான் அது. சரி, அது யார் உருவாக்குறாங்கன்னா டிஆர்டிஓ. டிஆர்டிஓ எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1958. அதனுடைய 68வது ஆண்டு தினத்தை தான் வந்து கொண்டாடுற வகையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. அடுத்ததாக பகுதியளவு அமலுக்கு வந்தது தேசிய விளையாட்டு நிர்வாக சட்டம். தேசிய விளையாட்டு நிர்வாக சட்டத்தின் சில விதிகள் வியாழக்கிழமை முதல் அமலுக்கு வந்ததாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் நிறைவேறிய பிறகு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி அறிக்கை வெளியிடப்பட இந்த சட்டத்தில் தேசிய விளையாட்டு வாரியம், தேசிய விளையாட்டு தீர்ப்பாயம் ஆகியவற்றை அமைப்பது தொடர்பான சட்ட விதிகள் வந்து அமலுக்கு வந்ததாக தெரிவிச்சிருக்காங்க. இதன்படி இந்த அமைப்புகளுக்கான தேர்தலுக்கு பிறகு அவற்றில் அதிகபட்சம் 15 உறுப்பினர்கள் வந்து அடங்கிய நிர்வாக குழு வந்து இருக்கணும். அப்போ அந்த சட்டம் வந்து நடைமுறை வந்ததுலேருந்து 15 பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழு இருக்கணும். அந்த குழுவில் குறைந்தபட்சம் 2 விளையாட்டுத்துறை அனுபவம் கொண்ட இருவர் வந்து அங்கம் வகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தேசிய விளையாட்டு வாரியம், தேசிய விளையாட்டு தீர்ப்பாயம், தேசிய விளையாட்டு தேர்தல் குழு ஆகியவற்றை அமைப்பது இந்த புதிய தேசிய விளையாட்டு நிர்வாக சட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். அப்போ இதனோட முக்கிய நோக்கம் என்னென்னா தேசிய விளையாட்டு வாரியம், தேசிய விளையாட்டு தீர்ப்பாயம், தேசிய விளையாட்டு தேர்தல் குழு, இது மூணையும் அமைக்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. அதே போல் இந்த வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் 2 உறுப்பினர்களை வந்து கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த குழுன்னு பார்த்தீங்கன்னா தேசிய விளையாட்டு வாரியத்தில் சொல்கிறாங்க. தேசிய விளையாட்டு வாரியத்தில் வந்து ஒரு தலைவர் 2 உறுப்பினர் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதே போல் தேசிய விளையாட்டுகள் சம்மேளனங்களுடைய தேர்தலை நடத்தும் பொறுப்பை வந்து தேசிய விளையாட்டு தேர்வுக்குழு வந்து கொண்டிருக்கும். இதில் குறைந்தபட்சம் 20 உறுப்பினர் வந்து எப்போதும் இருப்பார் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தா இந்தியாவில் கடந்த ஆண்டு 166 புலிகள் வந்து உயிரிழப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நாட்டிலேயே புலி மாநிலம் என்று அழைக்கப்படும் மத்திய பிரதேசத்தில் கடந்த ஆண்டு அதிகளவாக 55 புலிகள் வந்து இறந்தன. அந்த மாநிலத்தை தொடர்ந்து மகாராஷ்டிரம், கேரளம், அசாம் ஆகியவற்றில் முறையே 38, 13, 12 புலிகள் வந்து உயிர்ந்திருக்கு. மொத்தம் 166 புலிகள் வந்து 31 குட்டிகளும் வந்து அடங்கும் அதில். அதே போல் உலக அளவில் புலிகளின் மக்கள் தொகை 75% அளவுக்கு இந்தியாவில் தான் இருக்குது. அப்போ உலக அளவிலேயே வந்து அதிகமாக புலி எங்கே இருக்குன்னா 75% இந்தியாவில் தான் இருக்குது. அதே போல் உலகிலேயே மத்திய பிரதேசத்தில் தான் புலிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. இறப்பும் வந்து அங்கே தான் நடந்திருக்கு அதிகமாக. நான் முன்னாடி பார்த்தது தான் புலிகளோட கணக்கெடுப்பு வந்து 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து புலி கணக்கெடுப்பு எடுப்பாங்க. அப்போ புலி மாநிலம்னா மத்திய பிரதேசம். உலகிலேயே அதிக புலி வந்து மத்திய பிரதேசம் இருக்குது. உலகிலேயே அதிக புலி கொண்ட நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் 75% இருக்குது. 2022 கணக்கெடுப்புப்படி இந்தியாவில் வந்து புலிகளுடைய கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3682 இருக்குது. ஸோ தினமணியில் இருந்த முக்கியமான கண்டென்ட் அவ்வளோதான். அடுத்து இந்து தமிழ் போவோம்.
மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் இந்தியாவில் உள்ள சாலை உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் பணியில் வந்து ஈடுபட்டு வருகிறது. அப்போது இந்தியாவில் உள்ள சாலை உட்கட்டமைப்பை வந்து மேம்படுத்தும் பணியில் ஈடுபடுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் தான். அதான் NHAIன்னு சொல்லுவோம்ல, 1995இல் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, National Highway Authority of India. அடுத்ததாக பிப்ரவரி 1 முதல் கூடுதல் கலால் செஸ் வரி அமல், சிகரெட் பான் மசாலா விலை வந்து உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய கலால் திருத்தச் சட்ட மசோதா 2025 நாடாளுமன்றத்தில் வந்து அண்மையில் நிறைவேற்றப்பட்டது. இதே போல் புகையிலை பொருட்கள் மீது புதிய செஸ் வரி விதிக்க ஏதுவாக சுகாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு செஸ் மசோதா 2025 நாடாளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றப்பட்டது. இந்த இரு மசோதாவுக்கும் வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் 40% GST வரையும் 30% வரையும் செஸ் வரியும் வந்து உயரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக ஆதி திராவிட பழங்குடியின மாணவர்கள் PhD படிக்க 1 லட்சம் வந்து ஊக்கத்தொகை. முழு நேர முனைவர் பட்ட படிப்பு படிக்கும் ஆதி திராவிட பழங்குடியினர் மதம் மாறிய கிறிஸ்தவ ஆதி திராவிட மாணவர்கள் வந்து 2000 பேருக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் வீதம் ஊக்கத்தொகை வழங்கும் என அரசு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. 2025-26 கல்வியாண்டில் இந்த ஊக்கத்தொகை வந்து பெறுவதற்கு ஏற்கனவே ஊக்கத்தொகை பெறும் மாணவர்கள் வந்து அதை புதுப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டப்படிப்பில் குறைந்தபட்சம் 55% மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 8 லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு வயது வந்து 50 வயசில் இருக்கிறது 55 வயதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ PhD படிக்கிறதுக்கு ஆண்டுக்கு 1 லட்ச ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. யாருக்குன்னா ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு. அதுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்துக்கோங்க. அடுத்தா பாருங்கள், தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷன் 2007 அக்டோபர் 4ஆம் தேதி வந்து தொடங்கப்பட்டது. அப்போ தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷன் எப்போ தொடங்கியிருக்காங்க? டேக் டிவி 2007 அக்டோபர் 4. பின்னர் இது 3 கோடி நிதியுடன் புத்துயிரூட்டப்பட்டு தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் என்ற பெயரில் தனது முதல் அதிகாரப்பூர்வ சேவையை 2011 செப்டம்பர் 2ஆம் தேதி வந்து தொடங்கியிருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசு கேபிள் கார்ப்பரேஷன் வந்து 2007 அக்டோபர் 4 3 கோடி வந்து நிதி ஒதுக்கி புத்துயிரூட்டப்பட்டு தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் அப்படின்னு 2011 செப்டம்பர் 2லேருந்து தொடங்கி செயல்பட்டு வருது. ஸோ சென்னையில் இருக்க மக்களுக்கு வந்து ஒரு நியூஸு. சென்னையில் காவல் நிலையங்களில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் காவல் ஆணையர் அலுவலகத்தில் தினமும் நடைபெறும் மக்கள் குறைதீர் முகாமில் புகார் மனு அளிக்கலாம். இல்லைனா இமெயில் மூலம் வந்து புகார் தெரிவிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, இது உங்கள் நியர்பை இருக்கவங்களுக்கு இது அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுங்கள். அடுத்ததாக வாலாஜாபாத்தின் பழைய பெயர் சிவபுரம். ஆற்காடு நவாப் முகமது அலிகான் வாலாஜா என்பவரின் நினைவாக வாலாஜாபாத் என்று அழைக்கப்படுகிறது. வாலாஜா என்பது அவரது பட்டம். பாத் என்பதற்கு பாரசீக மொழியில் நகரம் அல்லது குடியேற்றம் என்று பொருள். ஸோ வாலாஜாபாத் அப்படின்ற பெயர் வந்து இப்படி தான் உருவாச்சு, பார்த்துக்கோங்க. அதே போல் வாலாஜாபாத் அருகே உள்ள திருமுக்கூடல் என்ற இடத்தில் பாலாறு, செய்யாறு மற்றும் வேகவதி ஆகிய 3 ஆறுகள் இணைக்கின்றன. இங்குள்ள அப்பன் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் பல்லவர் மற்றும் சோழகால கட்டிடக்கலைக்கு வந்து ஒரு சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தா சாவித்ரிபாய் புலே இந்திய பெண்களினுடைய விடிவெள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவுடைய முதல் ஆசிரியர்னு பார்த்தீங்கன்னா சாவித்ரிபாய் புலே தான். 1848இல் வந்து வெறும் 9 மாணவியரிடம் தொடங்கப்பட்ட பள்ளியில் 1854 200 மாணவ மாணவியர் வந்து பயின்றிருக்காங்க. பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில் மேலும் பள்ளிகளை வந்து இவரும் தொடங்கியிருக்காங்க. அதை ரெண்டு பேரும் ஜோதிபாய் பூலே மற்றும் சாவித்ரிபாய் பூலே ரெண்டு பேரும் தொடங்கியிருக்காங்க. 1852இல் மகிழா சேவா மண்டல அமைப்பை நிறுவியிருக்காங்க. 1855இல் பிராமண விதவைகள் பெண் குழந்தைகள் காப்பகம், விவசாயிகள் தொழிலாளர்களுக்கான இரவு பள்ளிகளை வந்து தொடங்கியிருக்காங்க. இதனால் இந்தியாவின் நவீன கல்வி பெண் கல்வியின் அன்னை என்று போற்றப்படுகிறார் சாவித்ரிபாய் பூலே. அப்போ இந்தியாவுடைய நவீன கல்வி பெண் கல்வியின் அன்னை அப்படின்னு போற்றப்படக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சாவித்ரிபாய் தான். அடுத்ததாக 1863இல் சிசு கொலை தடுப்பு இயக்கம் தொடங்கினார். 1876இல் கொடிய பஞ்சத்தில் ஏழைகள் பலர் மாண்டதை கண்டு ஊர் ஊராக நிதி திரட்டி 52 இடங்களில் உறைவிடமும் உணவு கூடமும் வந்து அமைச்சிருக்காங்க. அதே போல் 1852இல் ஆங்கில அரசு சிறந்த ஆசிரியர் விருது தந்தது. 1998இல் சாவித்ரிபாய் நினைவு நூற்றாண்டு பெண் கல்வியை வந்து தொடங்கிய 150 ஆண்டுகள் இந்திய அரசு அஞ்சல் தலை ஒன்றை வந்து விட்டு பெருமை பிடித்திருக்காங்க. 2015இல் புனே பல்கலைக்கழகம் இவரது பெயரை வந்து சூட்டி மகிழ்ந்தது. சாவித்ரிபாய் பூலே பிறந்த ஜனவரி 3ஆம் தேதியை பெண் ஆசிரியர் தினம் என்று அறிவித்து கொண்டாடுவதே கல்வி பொதுவாழ்வில் வந்து பெண்களை இருக்கும் அறிவிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் இயர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தா சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் மெட்ரோ ரயில் திட்டம் உருவாக்கப்பட்டது. முதல் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு 2009ஆம் ஆண்டு நவம்பரில் தான் தமிழக அரசு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வருமான வரி தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 24ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. 1860ஆம் ஆண்டு இந்தியாவில் சர் ஜேம்ஸ் வில்சன் வருமான வரியை அறிமுகப்படுத்திய இந்த தினம் வருமான வரி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஜேம்ஸ் வில்சன் வந்து வருமான வரி ஏன் வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா, 1857 வந்து முதல் இந்திய சுதந்திர போர் நடந்திருக்கு இல்லைங்களா, அந்த போரில் ஏற்பட்ட நிதியை வந்து எப்படி சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு வரியை வந்து போட்டாங்க. அதுதான் வருமான வரியாக வந்து இருக்குது. ஸோ 1860லேயே வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. அதே போல் ராஜாஜி வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை வரியை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். இப்போ விற்பனை வரியை வந்து தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியாருன்னா ராஜாஜி தான். 1939 வந்து அறிவிப்பு செஞ்சிருப்பார். அடுத்ததாக 8வது ஊதிய குழு அமைக்கும் முதல் மாநிலம் அசாம். மத்திய அரசுக்கு பிறகு தனது ஊழியர்களின் ஊதிய கட்டமைப்பை வந்து திருத்துவதற்காக 8வது ஊதிய குழு அமைக்கும் முதல் மாநிலம் என்ற பெருமை வந்து அசாம் பெற்றுள்ளதாக முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது ஹேமந்த் பிஸ்வா சர்மா, சரிங்களா? அதை அமைக்கும் நாட்டினுடைய முதல் மாநிலம் என்ற பெருமை வந்து அசாமுக்கு தற்போது கிடைத்துள்ளது. இது ஊழியர்களுடைய நலன் மற்றும் முற்போக்கான நிர்வாகத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும் அப்படின்னு அசாமுடைய முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்போது மத்திய அரசுக்கு அப்புறம் 8வது ஊதிய குழு அமைக்கிற முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அசாம். இந்தியர்கள் சராசரியாக நாள்தோறும் 5 முதல் 7.5 மணி நேரம் வரை இணையதளத்தில் வந்து செலவிடுகின்றனர். இது கரோனா பொது முடக்க காலத்தை விட 16% அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ நாள்தோறும் இந்தியர்கள் சராசரியாக 5லிருந்து ஒரு 7.5 மணி நேரம் வந்து இணையதளத்தை தான் செலவிடுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தா விமானப்படை துணை தளபதியாக நாகேஷ் பொறுப்பேற்பு. ஏர் மார்ஷல் நாகேஷ் கபூர் விமானப்படையுடைய துணை தளபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கார். அதே இந்திய விமானப்படை தளபதியாக யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா VR Chaudhary வந்து இருக்கார். ஸோ ஜனவரி 2ஆம் தேதிக்கான தினமணி மற்றும் இந்து தமிழ் இருந்த முக்கியமான செய்தி தொகுப்புகள் வந்து இவ்வளோ தான். Thank you to all.